நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். எனது நண்பர் ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டு இருந்தார். அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் போனேன். பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் அரைகுறையாக நிற்கிது. அவர் திண்ணையில் உட்காந்துக்கிட்டு தலையில் கையை வச்சுக்கிட்டு உட்காந்துட்ருக்கார். ஏன் நண்பா என்னாச்சு, வீட்டு வேலையெல்லாம் பாதிலே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகல கால் வச்சுட்டேன், அதனால தான் இந்த சூழல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன நடந்தது கொஞ்சம் விலாவாரியாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், என்கிட்ட இருந்தது ஒரு பத்து லட்சம் இருந்தது, அதனால் ஒரு என்ஜினியர்கிட்ட சொல்லி பத்து லட்சத்தில் வீடு கட்டுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து பத்து லட்சம் பத்தாது, ஒரு அஞ்சு லட்சம் பேங்க்கில் கடன் வாங்கிக்கலாம், அதனால் பதினஞ்சு லட்சத்துக்கு எஸ்டிமேட் போட்டு இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து உங்கள் வீட்டை பார்க்குற மாதிரி நாம் ஜமாச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி, நானும் பேங்க்கில் வந்து அஞ்சு லட்சத்தை கடன் வாங்கி வீட்டு வேலையை ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்தில் வந்து நிற்கிது. அதனால் என்ஜினியருக்கும் காசு கொடுக்க முடியல, வீட்டு வேலையும் முடியாமல் இருக்குது. அதனால் ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து என்ன, ஏன் வீட்டு வேலை பாதியில் நிற்கிது பாதியில் நிற்கிதுன்னு கேட்டு என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். நம்மளில் பல பேர் இப்படி தான் பார்க்குறவங்க மூக்கு மேலே விரலை வச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி வீட்டை கட்டிடுவோம். பட் அந்த வீட்டில் படுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தூக்கம் வராது. ஏன்னா இந்த வீடு கட்டின கடனை நம்ம எப்படி அடைக்க போகிறோம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலாகவே இருக்கும். இன்னொரு நண்பர் பார்த்தீங்கன்னா ரோட்டில் ரொம்ப நாளாக படுத்து தூங்கிட்டே இருக்கிறாரு. பார்க்குறப்பெல்லாம் அவருக்கு நிம்மதியான தூக்கம். ஒரு நண்பர் அவரை கேட்குறாரு, ஏன் பிரதர் இந்த மாதிரி நீங்கள் ரோட்டில் படுத்து எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வீடெல்லாம் கட்டி அதில் குடி போகணும், அதில் படுத்து தூங்கணும்னு உங்களுக்கு கனவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அந்த படுத்து தூங்கின நண்பர் சொல்கிறாரு, எனக்கு வீடு கட்டுற கனவும் இல்லை, என்கிட்ட கடனும் இல்லை, அதனால தான் நான் எங்கே படுத்தாலும் எனக்கு நிம்மதியாக தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. இதன் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட என்ன பணம் இருக்குது அதை வச்சு நீங்கள் மாடி வீடு கட்டணும்னு அவசியம் கிடையாது. ஒரு குடிசை வீடு கட்டினா கூட பரவாயில்ல, அதில் படுத்தா நம்மளுக்கு தூக்கம் வரணுமே தவிர வாங்கின கடனை எப்படி திருப்பி அடைக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை உளைச்சல் வரக்கூடாது அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக myv three ads-இல் ஒரு சில தகவல்கள் சில நண்பர்கள் மூலிமா எனக்கு தெரிஞ்சுது. எங்கிட்டையுமே சில நண்பர்கள் கேட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three ads-ஐ பற்றி யாருமே சரியான பதில் சொல்கிறதில்ல. யூடியூப்பில் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கோர்ட்டும் சரி, காவல்துறையும் சரி myv three ads நிறுவனமும் எந்த ஒரு தகவலுமே இது வரைக்கும் நம்மளுக்கு சொல்லலை. அதனால் myv three ads MD அவர்களை வந்து நேரில் சந்திக்கலாம், கோயம்புத்தூரில் அவங்களுடைய வீட்டுக்கு போகலாம். போய் பார்த்துட்டு என்ன தான் நடக்குது, என்ன தான் பண்ணுறீங்க, என்ன தான் சொல்ல வரீங்க, பணத்தை கொடுப்பீங்களா மாட்டீங்களா, கம்பெனியை நடத்துவீங்களா நடத்த மாட்டீங்களா அப்படின்னு எதாவது ஒன்று கேட்டுட்டு வந்துடுவோம். அதனால் வீட்டு அட்ரஸ் கொடுங்க போகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் கேட்குறாங்க. பட்டு அவருடைய வீட்டு அட்ரஸும் நமக்கு தெரியல. ஸோ இது சார்ந்து நிறைய நண்பர்களிடம் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே ரெண்டு மூணு டைம் போயிட்டு எம்டி அவர்களை பார்க்க முயற்சி செஞ்சோம். பட் அவர் வந்து இங்கே கோயம்புத்தூரில் இல்லை, அவர் வந்து சென்னையில் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா கோயம்புத்தூரில் இருந்தால் அப்படின்னா இந்த மாதிரி உறுப்பினர்கள் அடிக்கடி நிறையா வருவாங்க, அவங்க நிறைய கேள்வி கேட்பாங்க, அதனால் மன உளைச்சல் வரும். அதே மாதிரி காவல்துறையினுடைய அந்த நிபந்தனைகளை நம்ம மீறின மாதிரி ஆயிரும். உறுப்பினர்கள் வந்து அவங்ககிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னால் அதை மேலும் பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அப்படின்னால அவர் சென்னையில் இந்த கோர்ட்டு கேஸ் விஷயமா பார்த்துக்கிட்டு இருக்காரு. எப்போ ஹியரிங் வருதோ அப்போ மட்டும் அவர் வந்துக்கிட்டு போயிட்டுருக்காரு. அதனால் அவர் இப்போ போய் கோயம்புத்தூரில் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில நண்பர்கள் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிறைய நண்பர்கள் எம்டி வந்து அறிவிப்பு கொடுத்தாரு, ஆகஸ்ட்டில் ஓப்பன் ஆகும், ஹைகோர்ட்டு இது சொல்லியிருக்காங்க அது சொல்லியிருக்காங்கன்னு எம்டி அறிவிப்பு கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னவங்கள தான் கேட்கணும். யார் சொன்னாங்க, எப்போ சொன்னார் எம்டி, அவருக்கு மட்டும் சொன்னாங்களா அப்படின்றத அவங்கள தான் கேட்கணும். எம்டி வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்குறேன்னா அது myv three ads இருக்கிற அனைத்து உறுப்பினர்களும் தான். தனி ஒருப்பட்ட நபருக்காக போய் நான் இதை பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. அப்படி சொல்லியிருந்தால் கண்டிப்பாக இந்நேரம் காட்டு தீ மாதிரி எல்லாத்துக்குமே பரவி இருக்கும், தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் இது வரைக்கும் ஓப்பனாக நியூ இயருக்கு அப்புறம் எந்த ஒரு வீடியோவிலும் அஃபீஷியலாக எந்த ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லவே இல்லை அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். சொல்லக்கூடிய நபர்கள் ஏன் சொன்னாங்க, எதுக்காக சொன்னாங்க, யார் சொன்னாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால் இதுதான் எம்டியை பார்க்கறதுக்கு உண்டான சூழல் இல்லை அப்படின்றதுக்கு உண்டான தகவல். அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். myv three ads உறுப்பினர்களுடைய கஷ்டம் சொல்ல சொல்ல மாளாது, அந்த அளவுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கிறாங்க. வாங்கிய கடனுக்கு மேலே வட்டி இன்றைக்கி வந்து நிற்கிது. அதை எப்படி அடைக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு வந்து பதில் யார் சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்க, என்னைக்கு சொல்லுவாங்க அப்படின்றத கால நேரம் தான் முடிவு செய்யணும். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.